ஹலோ மக்களே, H C L நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. சென்னையிலே முன்னணி ஐடி நிறுவனத்தில் இதுவும் ஒன்று. H C L வீட்டில இருந்து வேலை செய்ய அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதுக்கு தகுதி மற்றும் விருப்பம் இருக்கிறவங்க பதிவு செய்யலாம். உத்தரப்பிரதேசத்துல இதனோட ஹெட் ஆபீஸ் இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, திருச்சியில இதுக்கு ஆபீஸ் இருக்குங்க. H C L புதிய வேலை வாய்ப்பு வெளியாகி உள்ளதுங்க. அந்த வகையில தற்போது ஒர்க் ஃப்ரம் வேலைக்கு ஆட்கள் சேர்க்கிறதா சொல்லியிருக்காங்க. H C ஆபீஸ்ல தற்போதைய டெஸ்ட் இன்ஜினியர் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறதாவும், இந்த வேலைக்கு இன்ஜினியர் முடிச்சவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சாஃப்ட்வேர் வேலைக்கு அனுபவம் இருக்கிறவங்களும், அதை தவிர கம்ப்யூட்டர் ஸ்கில் இருக்கிறவங்களும் வேணுமா. அதோட இன்ஜினியர் பிரிவுல மூணு முதல் ஏழு ஆண்டுகள் வேலை செஞ்ச அனுபவமும் இருக்கணுமா. வேற ஆபீஸ்ல இருந்து வேலை செய்யறவங்க தேர்வானாக்கா முப்பது நாட்ல வேலைக்கு சேர வேணுமா. இந்தியாவுல எங்க இருந்தாலும் வீட்ல இருந்தே வேலை செய்யலாம். இந்த அறிவிப்பின்படி வேலைக்கான சம்பளம் அறிவிக்கப்படலை. வேலைக்கான கடைசி இன்டர்வியூ போது தான் சம்பளம் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வெப்சைட் இணையதளத்துல போயிட்டு நீங்க விண்ணப்பிக்கலாம். வேலைக்கான கடைசி டேட்டை இப்ப வரைக்கும் அறிவிக்கல. விண்ணப்ப தேதியை எப்ப வேணா முடிச்சிடுவாங்க. அதனால விருப்பம் இருக்கிறவங்க உடனே போயிட்டு இந்த வெப்சைட்ல பதிவு பண்ணுங்க. இது போல பயனுள்ள பல வேலை வாய்ப்புகளை நம்ம சேனல்ல சொல்ல போறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வேற ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.